அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.04.2024 வியாழக்கிழமை, மகம் நட்சத்திரம். கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்கள் மேடுகள், அவை உப்பலாயிருந்தால், தாழ்வாயிருந்தால், பள்ளமாயிருந்தால் என்னென்ன பலன்கள், எந்தெந்த மேடு எது எதற்கு உரியது என்றெல்லாம் பார்த்தோம். அடுத்து ஒரு செய்தி. ஒரு கிரக மேட்டிற்கும் இன்னொரு கிரக மேட்டிற்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அந்த தொடர்பு தான் சாசுவதமான தொடர்பு. இதனுடைய பலனே அந்த பலனால்தான் மேம்படும், உயர்வடையும். விளக்கமாக சொல்கிறேன். சுக்கிர மேட்டிலிருந்து புதன் மேட்டிற்கு ஒரு கோடு இழுக்க வேண்டும். இந்த சுக்கிரமேடு புதன் மேடு இதனுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். இருதய ரேகையின் கடைசியில் சில கோடுகள் மேல் நோக்கி இருந்தால் சுக்கிரமேட்டிற்கும் புதன் மேட்டிற்கும் அந்த சாய்வு ஒரு நல்ல சாய்வாக இருந்தால், ஏனென்றால் புதன் மேட்டை விட சுக்கிரமேடு உயர்ந்துதான் இருக்கும், அந்த சாய்வு ஒரு நல்ல சாய்வாக இருந்தால் அது பழக்கத்தில் தெரிய வருகின்ற ஒரு விஷயம். இது திருமணம், அது குழந்தை. நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அத்தனை கைரேக சாஸ்திர புத்தகங்களும் இருதய ரேகையின் கடைசியில் புதன் மேட்டுக்கு கீழே இருக்கின்ற இருதய ரேகையில் மேலெழுந்த கோடுகளைத்தான் சொல்லுகின்றன. சுக்கிரமேடு கல்யாணம், அந்த புதன் மேட்டிலே இருக்கின்ற அந்த கோடுகள் குழந்தைகள் என சொல்லுகின்றன. குருமேட்டிலிருந்து சந்திரமேட்டிற்கு, அதாவது குருமேடு உப்பலாக இருந்து அல்லது பரவலாக இருந்து, சந்திரமேடும் நல்ல நிலையில் இருந்து, பள்ளம் இல்லாமல் இருந்து, படுக்கை கோடு இல்லாமல் இருந்தால் கற்பனை திறன், ஒழுக்கமான உள்ளம் இவைகளை சொல்லும். ஏனென்றால் ஒழுக்கத்திற்கு குரு, மனதிற்கு சந்திரன். கெட்டு போகாமல் இருக்க வேண்டும்.
அதேபோல் செவ்வாய் மேடு, புதன் மேட்டுக்கு கீழ் இருப்பது செவ்வாய் மேடு. இந்த செவ்வாய் மேடு எந்த பக்கம் சார்ந்து இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். புதன் பக்கமாக சார்ந்திருந்தால் வக்கீல், பேச்சு, புள்ளி விவரம் காட்டுதல், புத்திசாலித்தனமாக செயல்படுதல். இந்த செவ்வாய் மேடு சந்திரமேட்டை சார்ந்திருந்தால் உணர்ச்சி வசப்படுதல், நியாயம் பற்றி கவலை இல்லை, எனக்கு வேண்டியவன் இவன், இவனுக்கு பகைவன் எனக்கும் பகைவன் என்ற ரீதியில் போகும். ஆக கிரக மேடுகளை இணைக்கும் ஒரு நிலையை கண்டு இந்த மேட்டிற்கும் இந்த மேட்டிற்கும் இப்படி இருந்தால் இது இது நன்றாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை பார்க்க இந்த இரண்டு மேடுகளையும் நாம் அவசியம் காண வேண்டும் என்ற குறிப்பையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி, தைரியமாக ஈடுபடலாம். ரிஷபராசி அன்பர்களே, கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்றார் வள்ளலார். அதுபோல் உங்களது ஒப்பற்ற திறமையை காட்டியும் எதிர்பார்த்த பலன் இன்று வருவதாக இல்லை, கவனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி உங்களது திறமையை வளர்ப்பதாக இருக்கிறது. மேலும் வளர்ந்த அந்த திறமையால் நீங்கள் பெற நினைப்பது எளிதில் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, பேச்சால் வெற்றி, திறமையான உங்களது பேச்சால் வெற்றி. மேலும் இருவருக்குள் ஏற்பட்ட ஒரு சண்டையை இன்று உங்கள் பேச்சின் மூலம் தீர்த்து வைப்பீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம் தேவை. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு சரியாக ஆராயாமல் எதையும் இன்று நீங்கள் பேசக்கூடாது, கூடாது, கூடாது. கன்னிராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் முக்கியமான ஒரு சில செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் சொற்படி, அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று நீங்கள் நடந்து நல்லதோர் நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று முழுமையாக உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் லாபம் தரும் செயல்களை மட்டுமே செய்ய இருக்கின்றீர்கள் வெற்றிகரமாக. தனுசு ராசி அன்பர்களே, இன்று மகத்துவம் பொருந்திய ஒரு செயலுக்காக உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாளாக காட்டுகிறது. லட்சிய பணி என்று சொல்வார்களே, கிட்டத்தட்ட அதே போல்தான் காட்டுகிறது. ஒரு நல்ல விஷயத்திற்காக, ஒரு நல்லது நடப்பதற்காக உங்களை நீங்கள் ஒப்படைப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, உண்மையை தேடி என்று சொல்லுவார்கள். ஒரு நுணுக்கத்தை, ஒரு ரகசியத்தை தேடி இன்றைய தினம் உங்களது பயணம் இருக்கிறது. தேடல் உள்ள நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பிய ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கு ஒரு புது முறை தேவை என்பதை புரிந்து அதன் வழி நடந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நீங்கள் ஏற்கனவே பெற்றிருந்த ஒரு அனுபவம் இன்று உங்களுக்கு கை கொடுக்கிறது. அந்த அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.